ஹாய், நான் கானா சுதாகர். எல்லாரும் தம்பி ஏழுமலை, இவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. நிறைய சாங்ஸு, நிறைய நாடக குழுலாம் நடத்துகிற நிறைய விஷயத்த அவர் அதை அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாரு. அந்த யூடியூப் நேம் வந்து welcome Ezhumalai. மறக்காமல் அதை பாருங்கள். நிறைய வீடியோலாம் இருக்கும். அழிஞ்சு வர நிறைய கலைகள்லாம் அவர் வந்து வீடியோ ஷூட் பண்ணி அதை போடுறாரு. அவர் இன்னும் நிறைய அதை மெருகேற்றுறாரு. அதனால் welcome Ezhumalai YouTube சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தம்பி ஏழுமலைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அழிஞ்சு வர கலைக்கெல்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
சரி, நேரம் ஆகுதுன்னு. ஆ, சரி சரி, ஆ சொல்லு சொல்லு, வாசனை.
அவர் அம்மா உருளும் போட்ட இந்த இடத்தை கண்டுபிடிக்க முடியாது. அல்லது கவுண்டர் அல்லது ஆளுமாட்டா சாமிங்க என்ன நீ வந்தா காசு கொடுக்குற ஆடு தந்தாக்கா யாருன்னு ஒண்ணுமே புள்ளி நீனும் என்ன வந்து கேக்குற என்ன எப்பா இதுல இப்ப நம்ம தெரு எல்லாமே தெரியும்.
ஆ,
நம்ம பையன் கொடுத்து கொடுத்துருதான் நல்லா கேட்டாலும் கொடுக்க போறது இல்ல.
இப்ப என்ன சொல்றீங்க? ஆடு கொடுக்க முடியாது போவோன்ற அல்லது கவுண்டர்களே,
கண்டிப்பா போ.
நீ கிளம்பிட்டீங்களா உன் ஊருக்கு?
நான் போவது தானா வேகு நாயோ உனக்கு புண்ணியம் செய்கூரே தராயோ. ஐயா போவதில்லை நான் உனக்கு ஆவதெல்லாம் கட்டிடுவீர். கேட்டதை எல்லாம் தர ஈரத்தடை இல்லை.
எப்படி எப்படி
ஆனால் கேளும் கவுண்டர்களே, நான் இனிமேல் போவது கிடையாது.
ஆ
கொடுக்க வேண்டிய இடம் தேடி நான் வந்துவிட்டேன்.
ஆ
எனக்கு கண்டிப்பாக ஒரு ஆட்டுக்கடை தர வேண்டும் கவுண்டர்களே.
கேட்டதை ஆ
அங்கே போய் இது நல்லா
எப்படி?
அப்பா கவுண்டர் தலைவனே, நீ கேட்டது தருகின்ற என்றால் நம்ப முடியல.
ஆ ஆமா ஆமா,
ஆனா அப்படி நீ கேட்ட தரணும்னு சொல்றல, என்னவதுக்காக அவசியம் இல்ல, காசு கொடுக்கணும் அவசியம் இல்ல.
ஆ அவசியம் இல்லை இல்ல.
நீ வீட்டுல இருந்த சம்பந்தம் என்ன அங்க இருக்கு?
அம்மா வசதி உள்ளவன் இந்த ஆட்டுக்கடாய்க்கு இந்த கொஞ்சம் போல என்ன தேடி நியாயம் வர வீட்டுல இருந்தபடியா
ஆ எனக்கு புண்ணியம் இரு,
போயிட்டானா அப்படின்னா?
சம்பாதிக்கலாமான்னு கேக்குறேன்.
எனக்கு புண்ணியம் சேருன்ற நல்லது
ஆ
போயிட்டானா?
நடக்கின்ற கொடுத்தாக்கா
ஆமா. ஆ
வேலைக்கு வேலைக்கு போகிறாங்களா?
அல்லது கவுண்டர்களே, அந்த படத்திட நான் முகம் இருக்க நான் படைக்கலாகும் வர குறுக்க அந்த படையல் ஓர் கிடக்கூற உயிர்க்காக கொடுக்க வேண்டிய இடம் தேடிய வந்தேன்.
போய் பத்தா கூட படுக்கலாம்.
ஐயா கவுண்டர்களே, படைப்பதற்கோ சத்தியலோக வாசனாகிய சதுர்முகம் படைத்த பிரமதான் இருக்கின்றான். நான் குறுக்க படைக்க முடியாது.
அதெல்லாம் அப்பயே வந்திருந்தா கிடச்சிருக்கும்.
படுகளத்தில் ஒருவன் செத்து கிடக்கின்றான்.
இப்போ எங்கன்னா கிடைக்கும்?
அதற்கு ஒரு ஆட்டுக்கடாயை கொடுத்தா அவனை செத்தவனை உயிர் எழுப்பிடுவேன்.
கிடைக்காது. இல்லை, அங்கே இல்லை.
ஆமா ஆமா
ஆஹா, புரியல. போனா போயிருக்கட்டும், நம்மளுக்கு என்ன தெரிய மாட்டேங்குது.
சொன்னா
ஏய் ஏய் வாடா, ஏய் இங்க வாடா.
நீ வந்து பெரிய கத்த வாட்டுங்குது. ஆனால் உன்னுடைய வரலாறு யார் தாய் தப்ப ஆதி அந்தமா தெரிவித்தால் ஏதோ கொஞ்சம் பாக்குறேன்
இங்கே இருக்கு.
ஏதோ பார்க்கலான்ற அப்படியே அப்படியே குடுக்குறேன்னு சொல்ல
பாக்குறேன் ஏதோ பாக்குறேன்.
சொல்லியிருக்கலாம்ல, அவர் பொறுமையாக கொடுத்துருப்பாரு.
ஏன்னா எத்தனை பேர் வாங்கி வாங்கினா ஏமாந்துட்டு எத்தனை வாங்கி வாங்கி இன்னும் கொடுத்து போயிடுறாங்க.
ஏமாத்திட்டாங்க கவுண்டர்களே.
ஆமா, அதனால பயமா இருக்குது.
இப்ப நீ சொல்லணும். முன்னொரு காலத்தில் என் தந்தையானவர் சொன்னார் ஒரு வார்த்தை. வீரபத்திர சாமியானவர் உன்னை ஒரு காலத்தில் தேடி வருவார் சொன்ன. இவர் சத்துவரை எழுப்புனா கடவுளா கூட இருக்கலாம், நமக்கு தெரியல, சந்தேகம். ஆனா இப்ப என்னுடைய வரலாறு ஆதி குணமாக நான் யாருடைய பிள்ளை, நான் எப்படி பிறந்தேன், ஆதி குணமாக சொல்லி வருகிறேன். நன்றாக செய்து கொடுத்து கேட்க வேண்டும். அல்லது கவுண்டர்களே, ஐயா நான் சொல்லுவேன் கேட்டருள்வாய் சோமம். சுத்திர கடவுளால வந்த வீரனாம் என் வல்லமை யாழத்தக்க தந்தை மீது மாது கொண்டு ஏக செய்ய செய்தி அறிந்தேன். என் தாயார் பார்வதியும் தந்தைக்கு மதி அங்க நான் ஒரு கேளமல ஊன செய்யவே ஏழு இதை செய்வேன் ஏகத்தில் அந்த ஈஸ்வரியை மீந்தங்க பத்திரமானால் அந்த ஏக்கமிட்டு வாழுகையில்
मैं दिखता अरे मैं दिखता क्या?
அன்னை நான் வருவார முன்னிலை நிக்க,
புரியல. மைக்கா?
मैं दिखता क्या उसमें? अभी दिखता।
அன்னை நான் வருவார முன்னிலை நிக்க, இதுவே தருணம் என்று உரைத்த பார்வதியே என்னிடம்
எப்போ கிளம்புற ஊருக்கு? இன்னைக்கு நைட்டு. யார் அவருமா? அவருமா நீ மட்டுமா?
பேட்டியை கடந்து வேற நாட்டிட வேணாம்,
அவரு சுத்தன் நகரம் முடிச்சிட்டாரு. சம்பாதிக்கிறாரு, சுத்தனை முடிச்சிடுறாரு கதையை.
பேட்டியை கடந்து வேற நாட்டிட வேணாம்,
இவன் புதுசு
என்னை ஒரு சமயத்திலே தடை
அதான் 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 உண்மைதான்.
இருந்திடுங்க இருந்திடுங்க என்னையவன் பிரிந்து போறான். சக்களத்தின் மீதில் என்னமோ ஆசை விட்டு தானும் போவதில்லை, தானும் போவதில்லை என்று மனம் இருந்தால் ஒரு தலை காமத்தினால் வாடுகையில் உயர ஒரு தலை காமத்தால வாடுகையில் உயரவர் நெற்றிக்கினார் வேர்வை வர, உயரவர் நெற்றிக்கினார் வேர்வை வர, இதுவே தருணத்தக்கனை அதை செய்யும், இதுவே தருணத்தக்கனை அதை செய்யும். எட்டாளமும் எட்டாளமும் சத்த சாகாரோ அங்க கருத்து உள் சென்று பறக்க முப்பத்தி ரெண்டு, கருத்து உள் சென்று பறக்க முப்பத்தி ரெண்டு கருங்கல்ல நயினம திறமையுடன் கோடி கோடி பூதப்படைகள் சூழ்ந்து வர கொப்பளிக்க உதிர் கொப்பளிக்க உதிரம கக்கும்படியே வர வர மனித ஒரு நொடியில் வந்தார் வீரமற்ற ஜன்னல் வரலார், வந்தார் வீரமற்ற ஜன்னல் வரலார். ஆனால் கேளும் கவுண்டர்களே, என்னுடைய வரலாறை ஆதி ஊனமாக என் தாயார் என் தந்தையார் என்று நான் ஆதி ஊனமாக தெரிவித்து விட்டேன். இன்னும் என்ன உங்களுக்கு சந்தேகம்? எனக்கு ஒரு ஆட்டுக்கடாய் தந்து அனுப்பினால் சென்று வருகிறேன்.
அப்பா வீரபத்திர கடவுளே, ஐயானே ஐயானே போற்றி போற்றி.
ஆ
அப்பா வீரபத்திர கடவுளே, ஐயா ஐயானே போற்றி போற்றி.
ஆ
எங்கள் அருந்தாம வடிவா போற்றி. ஐயன் சூரியனே போற்றி போற்றி. துரவீர பத்ரா போற்றி. ஐயாமே உன் பெருமை ஐயா அறியாத ஐயானோ தெய்வலை பொருத்தியானும் ஐயா திருவாடி தந்த மறுவான காத்தார் உழுவா.
குலதெய்வமாக மனுவினை காத்தாருள்வாய். பொறுமையா
பெட்ஷீட் நல்லா இருக்குதியா?
திருவாடி தந்தாருவா
குளிருக்கு ஏதமா சந்து இப்பெல்லாம் யார் வச்சுக்கிறாங்க இதெல்லாம்?
குலதெய்வம் வந்து மறுவன காத்த அருள்வா.
எல்லாம் அவங்களே எடுத்துன்னு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
திருவாணி தந்தாருள்வாய்.
வீட்டில்
குலதெய்வமாக மனுவினை காத்தாருள்வாய்.
ஆயிருந்த உலகத்தில் அருமையே என்ன தேடி ஐயா நீ வந்திடுவியா.
அருமையா என்ன தேடி அருமையா என்ன தேடி ஐயா நீ வந்தீரே.
யாருக்கு புண்ணியமோ நீ ஏழை காட்சி அல்லது வீரபத்திர கடவுளே, நான் இந்த ஏழை அறியாமல் நான் மானங்கட்டு மரியாதை கட்டி ஏதோ உங்களை நான் தவறாக பேசியிருந்தாலும் இந்த அடியானை மன்னிக்க வேண்டும் ஐயனே.
இப்படி
இந்த அடியானை மட்டுமில்லை, இந்த ஊர் மக்கள் தவறு செய்தாலும் நீ அவர்களை மன்னிக்க மன்னிக்க வேண்டும். இந்த ஏழை மன்னிப்பேன் என்று தாங்கள் தங்களுடைய வாயினால் தெரிவித்தால் இந்த அடியோன் மிக்க சந்தோஷமாகுவேன் ஐயனே.
அல்லது கவுண்டர்களே, அங்க தக்கனோ சத்து கிடக்கின்ற தக்கனோ சத்து கிடக்கின்றான்.
எப்படி
ஆட்டுகடா தலைய வச்சு எழுப்பின பின்னே
என்னடா இது மேலே வரான் யாரு?
பக்குவமாய வரவல் பதுமைக்கு பங்குட நடத்தி வந்தேன். கவுண்டர்களே,
எப்படி
அக்கறையாய் நீ கேட்ட வரமெல்லாம் ஆட்டில்லாமல் ஈடுவே தடையில்லை.
இல்லை
எனக்கு நிற்கவோ நேரம் இல்லை. நீ தந்தனுப்ப வேண்டுமே தலையில்லாது வில்வித்தோ காணுமே. ஐயா, யார் இந்த உலகத்தில் யாரிருந்து என்ன பலன்? இந்த உலகத்தில் யாரிருந்து என்ன பலன்? அப்பா உங்களைப் போல ஒப்புவர் ஒருவர். எப்படின்னா, நீ கேட்டபடியே நான் வரம் கொடுக்கிறேன், தடை கிடையாது.
எப்படி? ஆ ஆ
தட்சகனோ அங்க செத்து கிடக்கின்றான்.
மணேண்ணா வாண்ணா, மணேண்ணா
ஆ
ஒரு ஆட்டுக்கடா கொடுத்தா அவனை உயிர் எழுப்பிவிட்டு மீண்டும் நான் இங்கே வந்து உனக்கு தேவையான வரங்கள் எல்லாம் நான் தருகிறேன்.
உக்காருண்ணா, வாண்ணா. ஆ லன்ச்சு
சற்று தயவு செய்து என்னை அனுப்புங்கள்.
உன்கிட்ட தான் ஒப்படைக்கணும்.
அல்லது கவுண்டர் தலைவரே,
அவர் போய் எத்தனை நாள்
ஐயா,
அல்லது அல்லது வீரபத்திர கடவுளே,
ஆகுது தெரியுமா?
ஆ
எப்படி என்றால் ஐயா கர்த்தனே கேட்டபடி எல்லாம் கர்த்தனே கேட்டபடி எல்லாம் தருவேன் இந்த கடையனும் தடை சொல்ல இல்லை.
நேற்று காலைல அஞ்சு மணிக்கு ஊருக்கு போனார். நேற்று காலைல நான் தான் இட்டுன்னு போய் விட்டு வந்தேன். இப்போ கேட்குற பார்த்தியா? அதான் ரெண்டு நாள் என்ன பண்ணி யாரு உனக்கு உனக்கே தெரியாது என்ன பண்ணணும்னு.
எத்தனை தூரம் கெஞ்சின கேளு எங்கால காப்பாரானா.
குட்டி புசுனடா போடா.
ஐயா வீரபத்திர
குட்டியா
ஆ
உத்தம உந்தன வேண்டி உடைப்பேன் நான் தலைமேல் தேங்காய்
எங்க தெரியாது யாருக்கு தெரியும்?
ஆ
சத்தியம் மாறாததும் ஐயா தான் உடைந்திட வேண்டுமே. பாப்பா வார்த்தைகள் தன்னடந்திட வேண்டுமே.
ஐயா, தான் உடந்திட வேண்டுமே.
பார்த்தவன் தான் அடைந்திட வேண்டுமே.
ஆனந்த தாண்டவம் அடிக்கக்காலி கொண்டு
ஆனந்த
என்று கட்ட வேண்டும். அப்பா கவுண்டகுல தலைவனே, எப்படி என்றால் தாங்கள்
சேர் கொஞ்சம் பாவம் உக்காட்டு விடு. ஃபுல்லாக நைட்டெல்லாம் வேலை உட்காந்து.
நீங்கள் கேட்டபடி நான் தருவதாக ஒப்புக்கொண்டு விட்டேன்.
ஆமாம், அதான் சரியான தலைவலி தான்.
ஆனால் ஒரு ஒரு சின்ன வர வேண்டும். எப்படி என்றால்
குடியா எதுவும் பேர் ஒம்பாங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆனந்த தாண்டவம் ஆடி போட்டு
என்னை கூப்பிட்டு கேள்வி கேட்குறீங்க?
ஆ
தேங்காய் போல் எடுப்போம்.
ஆ ஆ
நேற்று கேட்கல, நேற்று நைட்டு கேட்கல.
ஆ ஆ
ஓட வேண்டும்.
கேட்குறாரு, என்ன பண்ணுறது?
திகிலடைய வேண்டும்.
சரி
பன்னிரண்டு ஓட வேண்டும்.
ஆ
தலை, நான் உனக்கு ஓப்பனாக கேட்குறேன், நீ என்ன தப்பாக என்ன சொன்னான், அவன் என்ன தப்பாக சொன்னான்?
ஆ அல்லது கொண்டுகளா ஐயா வாக்குறாக்கி தந்து விட்டேன், மறக்க மாட்டேன் வையகத்தே.
நான் என்ன சொன்னேன் யதார்த்தம். நான் எத்தனை பேர் எத்தனை வந்து நான் பார்த்துக்கிறேன். சொன்னான்னா சொல்லு, நான் தப்பாக சொன்னான் அது சொல்லாம தெரியல.
மரங்கள் என்றேன் அந்த கார்கூரே தலை மீதில் கச்ச வச்சு கஷ்டம்
அவன் ஊரில் பேரே இல்லை. அந்த சண்டையில் நான் இருந்தேன்னா அதான் முதல் சண்டை. நான் இருந்துட்டு ஓரமாக நின்று பார்க்கணும் தான் நீ என்கிட்ட வரலாம் வந்தது தேவையில்லாத.
ஐயா போக்குறேன். இனி எந்த இடர் வந்தாலும் இந்த பூதளத்தோர் உன்னை கண்டு புகழுவண்ணோம்.
நீ பார்க்கவே விரும்ப மாட்டேன், இருக்கவும் மாட்டேன். எதுக்கு தேவையில்லாத வேலை உனக்கு? நான் அதான் உனக்கு கேள்வி. நான் கேட்டது என்ன தப்பா
சீக்கிரம் ஆட்டைகளை தந்து எனக்கு செல்லும்படி உத்தரவு செய்குவாயே.
இருக்கலாம், அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதுக்கு
எப்படி என்றால் கேளு கவுண்டர்களே, நீ கேட்டபடி
எப்படி
இந்த கரிசோறு சாப்பிட்டு உட்காந்துக்கிறாரு அந்த
எப்படி என்றால் நீ கேட்டபடியே நான் வரம் தருகிறேன், தடை கிடையாது. ஆனால் ஒரு கட்டளை.
கறி துண்டு சாப்பிட்டியா?
எப்படி என்றால் பொய் சொல்லாதவராய் இருக்க வேண்டும், பிறவியால் பொருள் மீது ஆசைப்படாதவராய் இருக்க வேண்டும், நெஞ்சியில் வஞ்சகமில்லாதவராய் இருக்க வேண்டும், தர்ம சிந்தனை உள்ளவனாய் இருக்க வேண்டும், சத்தியம் மாறாதவனாய் இருக்க வேண்டும்.
அந்த கீரை ஏய் யாத்த இதுடா அப்படி முடியல ரெடியா அவன் போடுற வீரமாத்தான் அவன் ஒரு அப்படின்றான்.
எக்காலமும் என்னை ஏற்றி ஓற்றி நினைப்பவருக்கு அந்த சமயம் என்னுடைய கத்தியை நீட்டுவேன். கத்தியில் பட்ட உடனே கஷ்டம் இல்லாமல் தேங்காய் உடையும். மதம் கொண்டவருக்கு காயத்தை காட்டுவேன். இதுவே சத்தியம் பெற்றுக் கொள்ளும் சொல்றீங்களே.
ம் சொல்லிட்டுல.
ஆனால் வீரபத்திர கடவுளே, தாங்கள் கேட்டபடி மிக்க சந்தோஷமானேன்.
ஆமா ஆமா.
இதோ
அது அப்புறம்
எங்க போறா? சேரத்தா சீக்கிரத்தா.
காய் போட்டு அப்புறம்
ஆ இல்லைண்ணா
ஓவரா வெள்ளையாயிட்டுக்குது, ஓவரா வெள்ளையாயிட்டுக்குது பார்க்கறதில்ல.
புரியல. என்ன கொடியா?
மண்ணு காட்டுல கிடக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் அந்த
எங்க?
போட மாட்டாங்க தம்பி, தம்பி போட மாட்டாங்கடா.
ஆண்டவர் ஆண்டவர்
போய் ஆடுறா போடா.
ஓ போட்டுற கிட்ட போறாரு. செருப்பு.
போடா டேய், அப்படி போடா. ஆ ராஜ்குமார் நவர்றை.
அதை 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 அதை
பாண்டியா. ஆறா ஆறா
ஆடுறா ஆடுறா.
சீக்கிரம் ஆறா.
ஹேய் அது ஏ ஆடுறா ஆடுறா ஒன்னா ஆடுறா.
தண்ணி குடுறா, இல்லைன்னா போடா போய் தண்ணி குடி போ.
ஒன்னால தண்ணி தண்ணி கொடு அவனுக்கு, தண்ணி கொடு தண்ணி கொடு.
தண்ணி குடி, தைரியமா இருப்பா போ.
குஷ்டியா
ஏய், தப்பு யாருன்னா வேகமா அடிக்க சொல்லுப்பா. என்ன
தப்பு வேகமாடிங்க, தப்பு வேகமாடிங்க. ஜூஸ் கொடு.
பயந்துனே இருந்தோம், இப்ப தைரியமாயிட்டான். ஆ பத்தியா போட்ட உடனே தெம்பு வந்துச்சு. ஏய் பயந்துனே இருந்தோம் போட்டுருவாங்க அதான் வர்ற.
தப்பு வேகமாடிங்க. கிளீன் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், பாண்டி எஸ்கேப்.